பகை தீர்ப்பேன் பகராது சொல்லி அழிக்க வந்தேன் கருவு கற்றை அக்கா பண்டாரம் எப்படி சொப்பன பண்டாரத்துக்கு மேக்க உள்ள நெல் விவசாயங்கள் எல்லாம் பூத்து குளிங்கி விளஞ்சி நிற்கிறான் நெல்மணிகள் கூடிய மக்கள் எல்லாம் படைக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய என் மக்கள் எல்லாம் நெல்மணிகள் விளஞ்சி போய் நிற்கிற அந்த கதை இல்லை வருணன் இந்த பூமியை தடி வருவோனு తాకే వరణో నేను వరచి వరచి వంద నెల్మణిలో కొకి పాలా పండ అరుకు కదా అంటే కదరి సీతరం అరువడ నెంజి మండో ఇలా జాబిల్ Oh இடங்களில்ல மூவாறு நீராணி செஞ்சிடும் நீராறு கட்டப்பா

ஒரு குடும்பத்துல உள்ள அப்பனுக்கும் அம்மைக்கும் அண்ணனுக்கும் தங்கைக்கும் அதாவது அப்பா அம்மா அண்ணன் தம்பி ஒரு குடும்பம் இருக்கு அந்த குடும்பத்துல அக்கா தங்கைங்கிற ஒரு உறவு இருக்கும் அற்புதமான ஒரு உறவு அப்படி இல்லையா எல்லார் வீட்டுக்ளுலயும் ஆனா அந்த அப்பணுக்கும் அம்மைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் அக்கா தங்கையின் பவல் வீட்டு இளவரசி இந்த நாட்டு மகராணி மகராணிகள் மகராணிகள் மேல கைவிக்கக்கூடிய தொட்டேன்னு தொட்டு மரண தண்டனைய பரிசாக கொடுப்போம் ஒவ்வொரு வீட்டு பெண் பிள்ளைங்களும்

ஏடும் எழுத்தானியும் சட்டமும் சட்ட திட்டங்களும் உங்க கையில தான் இருக்கு நீங்கதான் சட்ட திட்டத்தில் ஏன்னா மக்களுடைய தீர்ப்பு தான் மகேஷனுடைய தீர்ப்பு ஒரு மக்கள் தீர்ப்பு எழுதுனாதான் அந்த தீர்ப்பு மகேசனை ஏற்றுக்கொண்டதாக கடவுளே ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஆனா என் மக்கள் எல்லாம் கருவறைகளை போக திடிக்கிறான் போடி கருவறைக்கு நிகரானது ஒரு பெண்ணோட கருப்பு அந்த பெண்ணோட கருப்புக்கு கலங்க விளைவிக்கக்கூடிய கையவர்கள் பலிகள் உண்டாகும் வெண்ணை பூக்க மக்கா கிரமோபா தேசம் வெங்கு ஆணும் பெண்ணும் அலியு தட்ட அம்பலතර சரமுடி ஏனி ஆளும் மடா சங்கர இன்னொரு சப்பனங்க இருக்கு அந்த சப்பனத்துல கருங்கும் பயிலா இருந்த பயிர்களை எல்லாம் தான் பெரிய கடல் வந்து அழிக்க கண்டேன் சிவனே திருச்சம்பதியில் புக்கி தீர்த்த கரைகள் வரை கடல் வந்து இழுக்க கண்டனப்பாவோடு நான் பாவி பொல்லாதவன் நாட்டில் ஒருவருக்கும் ஆக க்கம் அாதி இட்டுதியான கொடிய பாம்பு மக்க சதி